என்ன சொல்கிறேன், இந்த சீசனில் ஒரு இடம் போட்டால் அவன் கோடீஸ்வரன். பூ இருந்தால் விலை இருக்காது. இந்த பூவை வாங்குறவன் நல்லா இருக்கான், நிற்கிறவன் நல்லா இருக்கான்.
இது அப்படின்னா இதெல்லாம் மாறணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
செய்தியிலலாம் பார்க்கும்போது ஏழாயிரத்தி ஐநூறு நீங்கள் பூ வச்சுக்கோம்னா கட்டிக்க பெரிய பணக்காரம்பாங்க.
நானே அப்படி தான் நினச்சேன்.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
நம்ம ஊருங்கண்ணா?
நம்ம ஊர் மணலூர்.
நல்லூர். சரிண்ணா, இப்போ நம்ம மல்லியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இது என்ன ஸ்டேஜு, இது எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுது? இது இப்போ பூன்னு எடுத்துக்கிட்டால் எப்போ எந்த சீசனில் வரும், எப்படி?
பூ வந்து நமக்கு சம்மரில் வரும்.
சரிண்ணா.
தமிழுக்கு சொல்லணும்னா பங்குனி, சித்திரை, ஆவணி, புரட்டாசி வரைக்கும் வரும்.
பங்குனி சித்திரையில். ம்.
ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை வரைக்கும் பூவோட வரத்து கம்மியாக தான் இருக்கும்.
பூவோட வரத்து மட்டும் கம்மியாக இருக்கும்.
ஆமாம், பூ ரெகுலராக வரணும்னா க அதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும்.
ஆனால் பூவெல்லாம் ரெகுலராக வர்ற மாதிரி. அப்படி.
உரம், மருந்து ரொம்ப செலவு.
ஆ. ஓ சரி சரி.
ஆமாம் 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 ஆமாம்.
உங்களுடைய மெயின்டெனன்ஸில் தான் அது. சரி சரி சரி. இப்போ இது ஒரு கன்று நீங்கள் நட்டீங்கன்னா அது குறிப்பிட்டது எத்தனை வருஷம், எவ்வளோ நாள்?
முன்னாடி வந்து இருபது வருஷம், பதினஞ்சு வருஷம் கிடக்கும்.
பதினஞ்சு. ஆ சரிங்க.
ஆமாம், இப்போ உள்ள கன்றுகள் வந்து பத்து வருஷத்துலேயே அதோட தன்மை குறைஞ்சிருது.
குறைஞ்சிருது.
ஆமாம்,
தன்மை குறைஞ்சதுன்னா அது எதனால் அப்படி?
அது இப்போ எப்படின்னா இதிலே கண் எடுத்து இதிலே பதியம் போடுறாங்க.
ஓ சரி சரி சரி.
முன்னாடி அவங்க கண்ணை பதியம் போட்டு கொடுப்பாங்க.
ம்.
இப்போ இன்னும் நம்மகிட்ட வெட்டிட்டு போய் கண்ணை எடுத்து பதியம் போடுறாங்க.
ஓ சரி சரி. அப்போ நீங்கள் மேக்ஸிமம் இந்த கன்றுங்கிறது வாங்குறதுனா நீங்கள் எங்கேண்ணா வாங்குவீங்க?
ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில்.
ராமேஸ்வரம். ஓ சரி சரி சரி. அந்த ராமேஸ்வரத்துலேருந்து இது பண்ணாதான் அப்போ ராமேஸ்வரத்துலேருந்து நீங்கள் கொண்டு வந்து இதை நடும்போது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா பெனிஃபிட்னா.
ஆமாம், அது பெனிஃபிட் தான். அவங்களுடைய கண்ணை போட்டால் எங்களுக்கு பெனிஃபிட்டு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சம்சாரிட்ட இந்த கண்ணை பூரா ஒடிச்சு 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 கொண்டு போய் அவங்க பதியம் போட்டு அந்த கண்ணை கொடுக்காங்க.
ஓ சரி சரி. ஓ உங்களிருந்து அந்த ஓ அந்த மண் உரம் அப்போ எப்படி எடுத்துக்கிற போது அந்த மண் உரம் வளர்ச்சி அங்கேருந்து நீங்கள் கொண்டு வர கன்றுக்கும் இங்கேருந்து கொண்டு போகிற.
ஆ, வித்தியாசம் இருக்குது, ரொம்ப வித்தியாசம் இருக்குல்ல.
ஆ ஓகே புரியுது.
இது இப்போ இருபது வருஷம் ஆச்சு. இந்த மூடெல்லாம் போட்டு இப்போ இருபது வருஷம் ஆச்சு.
இருபது வருஷம்.
ஆமாம்,
சரி ஓகே ஓகே. சரி அப்போ நீங்கள் இதெல்லாம் இப்போ மெயின்டைன் பண்ணுறதுனா இது எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க இது?
உரம் முதல் தண்ணி விடும்போது உரம் போடணும்.
சரிண்ணா.
உரமே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆயிரம்.
சரி. அது எப்படிண்ணா உரம் அது எப்படி நீங்கள் மாதத்துக்கு இது பண்ணுறதா?
ஒரு கன்னிக்கு ஒரு உரம்.
அப்படி.
ஒரு கன்னிக்கு ரெண்டு உரம் போடக்கூடிய ஸ்டேஜ் இருக்குது, ஒரு உரம் போடக்கூடிய ஸ்டேஜ் இருக்குது.
இந்த கட்டிங் எடுத்துக்கிட்டோம்னா அந்த கவாத் பண்ணுறது தானே நீங்கள் இந்த?
ஆமாம், கவாத்து. அது வந்து செடி ரொம்ப குளம் மோதிருச்சு, பூ எடுக்க முடியல, போ ஆள் போக முடியல, வர முடியலன்னா அதை வெட்டிக்கிட்டதை போய் செஞ்சுக்கிட்டு
ஆ கவாத். ஓ சரி சரி. அந்த கவாத் பண்ணுறதுலேயும் ஒரு நல்ல பெனிஃபிட்டு தான்.
இருக்குது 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 இருக்குது.
ஆ.
செடி புது செடி மாதிரி வரும், பருவடி புது செடி மாதிரி வரும்.
ஓ ஒரு புது இலை தழைஞ்சு இது பண்ணி.
ஆ, புது இலை தழைஞ்சு புதுசாக வரும்.
சரி சரி.
ம்.
அப்போ அந்த கவாத் பண்ணுறதுங்க ஸ்டேஜ் அது எந்த டைமில் பண்ணுவீங்க, எப்படி?
அது மேக்ஸிமம் சித்திரையில் பண்ணுவாங்க.
சரி ஓகேங்க.
அந்த குளம் நம்ம தை மாதம் எல்லாம் அடித்து பிறகு குளம் மோதி போய் கிடக்குமா,
அப்போ அந்த சித்திரைங்கிற டைமிங்கில் வந்து உங்களுக்கு பூ வரது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
வெ
அந்த மாதிரி டைமில் இப்போ அதிகம் இருக்கும்.
பூ வர அதிகம் இருக்கும், அதிகம் இருக்கும், பண்ணிக்கிடுவாங்க.
அதிகம் இருக்க டைமில் நீங்கள் அந்த கவாத்தும். சரி சரி.
ம்.
சரி ஓகேங்க.
கவாத்து நம்ம விருப்பம் தான். சித்திரையில் பண்ணலாம், புரட்டாசியில் பண்ணலாம், நம்ம தேவைக்கேற்ப.
ஓ சரி சரி. சரி சரி. அது என்ன அது பண்ணுறக்கேற்ற நமக்கு ஒரு பெனிஃபிட்டு, நம்மளுக்கு ஒரு மகசூல் கொஞ்சம் இது.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ கவாத்து பண்ணணும்னா இப்போது எல்லா இடத்துலையும் நீங்கள் ஒரே மாதிரி கவாத்து பண்ண மாட்டீங்கல்ல?
ஆஹா, ஒவ்வொரு செக்ஷனாக
அப்படின்னா எத்தனை செக்ஷனாக போட்டுருந்தா கவாத்து பண்ணலாம்?
நம்ம இப்போ நம்ம ஒரு ஏக்கர் போட்டிருக்கோம்ல, ஒரு ஏக்கர் போட்டிருக்கும்போது இப்போ இது ஒரு இது இந்த வாரம் வெட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வெட்டுதோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு ஏக்கர் போட்டிருக்கீங்க மல்லிகை.
இன்றைக்கி என்ன வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை அங்கே, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அங்கே வெட்டணும்.
ஆ, வெள்ளிக்கிழமை.
அப்படி ஒவ்வொரு வாரமாக வெட்டினா நமக்கு மாதம் முப்பது நாள் பூ வரும்.
ஆ ஆ, பூ வரும்.
ஆமாம்,
இப்போ மல்லிகைப்பூலாம் எடுத்து போடுறீங்க, இங்கே எதுவும் சென்டர் சென்ட் ஃபேக்ட்ரி எதுவும் இருக்கா?
இருக்குல்ல, சம்பூநல்லூரில் இருக்குல்ல, இருக்குது.
செம்மநல்லூரில் இருக்குது. நீங்கள் அங்கே தான் போடுவீங்களா?
ஆமாம், மிச்ச பூ செண்டு கொண்டு போனால் அங்கே தான் போய் போடணும்.
ஒன்
வேலை வேலை இல்லை செண்டில் பிடிக்காங்க அப்படின்னா அங்கே தான் கொண்டு போய் போடணும்,
இல்லைனா மார்க்கெட்லேயே போட்டுருவேண்ணே.
மார்க்கெட்லேயே போட்டுரும்.
ஏன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பூ ரேட்டு போச்சுண்ணே.
ம்,
அப்போது எனக்கு பார்த்தா எப்படி நீங்கள் ஒரு எண்பதாயிரரூவா லாபம் எடுத்துருப்பேன் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் நான் தான் அப்படின்னு நினைக்க எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் என்ன செய்ய, பூ இல்லை இல்லை பூ இல்லைங்க போய் தான் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வைக்கும்.
அது எது
பூ இருந்தால் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வைக்க மாட்டாங்க.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னாலும் வந்திருக்கும்லண்ணே, எல்லாருக்கும் வராமல் இருக்குமாண்ணே?
அதுதான் என்ன சொல்கிறேன், இந்த சீசனில் ஒரு இடம் போட்டால் அவன் கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா உண்மை தானே?
ஒரு இடம் போட்டாலே கோடி
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை, விலை இல்லைங்க போய் தானே ஏழாயிரத்தி ஐநூறுரூவா விலை நிர்ணயம் பண்ணுறாங்க.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
வேலை இப்போ பூ இருந்துச்சு அப்படின்னா நிர்ணயம் பண்ணுவாங்களா?
கரெக்டு.
ஒரு சம்சாரி வந்து இப்போது காலையில் ஐம்பது இடம் போடுறாங்கன்னா அந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போட்டால் அவன் என்ன ஆச்சு?
பண்ண முடியாது,
அவன் தான் கோடீஸ்வரன். ஆனால் வைக்க மாட்டாங்க.
வைக்க மாட்டாங்க. சரி, எப்போதுமே அப்படி தான் இருக்கும் போல்.
இது ஆமாம், பூ இருந்தால் விலை இருக்காது, விலை இருந்தால் பூ இருக்காது.
அது சரிதான்,
இது சும்மா கண்மூடி. ஆனால் செய்தியிலெல்லாம் பார்க்கும்போது ஏழாயிரத்தி ஐநூறு நீங்கள் பூ வச்சுக்கோம்னா கட்டிக்க பெரிய பணக்காரம்பாங்க.
நானே அப்படி தான் நினச்சேன்.
அதெல்லாம் கிடையாது, பூ கிடையாது. பூ இல்லைங்க போய் தான் அந்த விலை அந்த விலை வைக்காங்க.
இப்போ ஒரு ஏக்கர் போட்டுக்கு ஒரு ஏக்கர்லேயுமே பூ.
இல்லை, பூவே கிடையாது.
இப்போ பூ வரது கம்மியாக இருக்கிறதுனால ரேட்டு அதிகம்.
அது ஏழாயிரத்து கூட இருக்குது. சம்சாரிக்கு நூறு கிராம் ஐம்பது கிராம் கொண்டு போய் போடுவாங்கல்ல, அதனால தான் ஏழாயிரத்தி ஐநூறு.
ம்.
ஆமாம்,
இப்போ ஒரு சம்சாரி பத்தடை போட்டாலே அங்கே மார்க்கெட்டில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுவாங்க.
கரெக்டு.
இல்லைங்க போய் தான் ஏழாயிரத்தி ஐநூறு
இப்போ போனால் மல்லிகைப்பூ அடுத்த விவசாயிகள்லாம் போடலாமாண்ணே? இப்போ புதுசாக வர்றவங்கெல்லாம் மல்லிகைப்பூ பயன்
போடலாம். இப்போ கண்ணு சரியில்லை, இல்லை பத்து வருஷம் தானே நீடிக்கும் ஒரு கண்ணு. முன்னாடி வந்து இதெல்லாம் இந்த இருபது வருஷம் ஆச்சு இந்த கண்ணு போட்டு, இருபது வருஷம் ஆச்சு.
அப்போ அந்த கன்றை நீங்கள் மறுபடியும் அகற்றிட்டு பிடுங்கிட்டு வேறு கன்று ஊண்டுவீங்களா?
அது அவங்க தானே போடணும், அவங்க தானே போடணும் ராமேஸ்வரத்தில். இப்போ அவங்க தான் இந்த வேலை பார்க்காங்க.
சரி சரி. சரி சரி சரி.
இந்த கண்ணை ஒடிச்சு கொண்டு போய் மறுபடியும் பதியம் போட்டு அந்த வேறு புள்ள ரெடி பண்ணுது.
சரி சரி.
டூப்ளிகேட் வேலை ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
முழுக்க முழுக்க டூப்ளிகேட் ஆகிடுச்சு.
இப்போ நெல்லில் எப்படி வலுவுத்தாந்து இளவுத்தாக்குனாங்க, அதே மாதிரி இப்போ மல்லிக்கும் வந்துட்டாங்க.
சரி.
நம்ம கண் நம்ம செடியை ஒடிச்சு நமக்கே கண்ணாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால எனக்கு தெரிஞ்சு
அது பெனிஃபிட் கம்மி தானே, பழைய மாதிரி பூக்காது.
பூக்காது.
முன்னாடி ஒரு கண்ணி பதினெண்டு பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் எடுக்கலாம் கோடையில்.
ம்,
இப்போ எங்கே பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் எடுக்க முடியுது?
முடியாது.
நாலு நாள் வந்தாலே பெரிய விஷயமா இருக்குது.
நாலு நாள் என்ன செய்ய, விவசாயம் பண்ணாலே ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்தான். எல்லாம் அடமா நகை எல்லாம் அடமானம் வச்சு தான் விவசாயம் பார்க்கணும். தெருவில் தான் போவோம். உள்ள நடைமுறை அதுதான்.
விவசாயம் ஆ
வெளியே பார்க்க பளபளன்னு தெரியும். அது போட்டிருக்கான், சோளம் போட்டிருக்கான், நெல் போட்டிருக்கான், பூ மூட்டை கிடக்கு, அது கிடக்கும்பாங்க. பூரா கடலத்து கடத்தில் தான் கிடப்போம்.
கடத்தில் கிடப்போம்.
நேரம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
இப்போ அந்த பூ பாலிஷாக வருது.
ம்
ஆனால் பூ பெண்கள் வந்து பூ வைக்கிறதுக்கு மட்டும் மல்லிகைப்பூ வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த ரேட்டுக்கு அது எப்படி போகும்?
ஆமாம்.
இப்போ பூ வாங்க நீங்கள் பூ போடுறீங்க.
ஏன்னா இப்போ நான் தான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எங்கிட்ட வாங்கும்போது இப்போ நூற்றி நாற்பது ரூபான்னு எங்கிட்ட வாங்கிடுறாங்க. ஒரு சின்ன கணக்கு நூற்றி நாற்பது ரூபான்னு வாங்கிடுறாங்க.
ம்
அவன் விற்கிறது நூற்றி அறுபது நூற்றி ஐம்பதுன்னு அவன் விற்றுக்கிறான்.
ம் ம்.
இடையில அந்த எங்களை இடையிலையும் மோசம் பண்ணிடுறாங்க.
இடையில
நிற்கும்போது ஒரு இடம் கூட சொன்னால் ஒன்று இரநூறு ஒன்று முந்நூறு தள்ளிடுறாங்க.
சரி.
எல்லாம் பாதிக்கப்படுறது நாங்கள் தான், சம்சாரி தான்.
ஆ ஆ ஆ
எங்கிட்ட வாங்குறவனும் நிற்கிறவனும் நல்லா தான் இருக்காங்க.
நல்லா தான் இருக்காங்க.
நாங்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த பூவை வாங்குறவன் நல்லா இருக்கான், நிற்கிறவன் நல்லா இருக்கான்.
இது அப்படின்னா இதெல்லாம் மாறணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
சரியான முறையில் இந்த கம்ப்யூட்டர் திராசு எல்லா இடத்துல வைக்காங்கல்ல, அப்படி வச்சிட வேண்டியது.
ஆ ஆ
கம்ப்யூட்டர் திராசு வச்சா பிரச்சனை இல்லை. நானூறு கிராம்னா நானூறு கிராம் தானே,
நானூறு கிராம் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்ல.
அதனால் அப்படி அப்படி
இப்போ அவன் கஸ்டமருக்கு அளந்து போடும்போது கம்ப்யூட்டர் திராசில் அளந்து போடுதான், திராசில் அளந்து போட மாட்டேங்கான். ஆனால் நம்ம என்ன சொல்ல கேட்க மாட்டாங்க.
ஆ நீங்கள் ஏதாவது சொல்லலாம்லண்ணே, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
சிஸ்டம் ஆ சிஸ்டம் அவங்கெல்லாம் அவங்க தானே எல்லாம் ஒன்றா இருக்குது.
அவங்க எல்லாம் ஒன்றா இருப்பாங்க.
அவன் கஸ்டமருக்கு அளந்து விடும்போது நானூறு கிராம் கம்ப்யூட்டர் திராசு அளந்து போடுறான்.
அதனால்
அதை நம்ம பூவை அளந்து அளக்க மாட்டான்.
அளக்க மாட்டான். அதிலே ஒரு வித்தியாசம் இருக்காங்க.
ஆமாம் இருக்குல்ல. இப்போ எல் நீங்கள் மார்க்கெட்டுக்கு போங்க, எல்லாரும் எல்லா
நானே பார்த்துருக்கேன் எல்லா இடத்துலையும். இந்த இந்த இடத்துல கூட போட்டிருந்தாங்கண்ணே. இப்போ கூட இப்படி அளந்துட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
எல்லா கடையிலும் கம்ப்யூட்டர் திராசு உண்டு
கம்ப்யூட்டர் திராசும் உண்டு, இதுவும் உண்டு.
உண்டு.
ஆனால்
நான் வந்து இந்த திராசு உண்டு
சரி சரி சரி.
அப்போ எல்லார்ட்டையும் அது கம்ப்யூட்டர் ஜெராக்ஸ் இருக்குது. ஆனால் சம்சாரிகள்கிட்ட மட்டும்.
மட்டும் திராசில் போடுவாங்க. நாலு பேர் நல்லா இருந்தால் சரி.
ஆமாண்ணே, கண்டிப்பாக சம்சாரி இல்லைன்னா இல்லை.
ஆமாம். ஒன்றுமே இல்லை இல்லை ஒன்றுமே இல்லை இல்லை.
ஏதாவது போட்டு ஏதாவது ஏதாவது பண்ணி
ஆனால்
இன்னொரு பத்து
விடுங்க.
சம்சாரிகளாக
மக்கள் மத்
இன்னொரு பத்து வருஷத்தில்
நிச்சயமாக நிச்சயமாக
மக்கிய மக்கள் மத்தியில் ஏதாவது வரட்டும்.
எல்லாத்தையுமே கஷ்டப்படுவாங்க மக்கள்.
கேட்டே கண்டிப்பாக பண்ணுறோம்.
ஆமாம்.
அது உண்மை.
ஏதோ ஒரு சம்சாரி ஒரு ஒரு உளுந் ஒரு உளுந்துக்கு, ஒரு பாசிக்கு, ஒரு நெல்லுக்கு எல்லாத்துக்குமே இப்போ கொஞ்சம் கஷ்டம்.
இப்பவும் இப்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பத்தில.
இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்தால ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. அவன் அவன் விளைவிக்கிற அவன் அவன் சொந்தக்காரனை கொடுக்கத்தான் சரியாக இருக்கும்.
அப்போ தெரியும். கரெக்டு.
மார்க்கெட்டுக்கு எங்கே வரும்?
வராது.
வராது. வந்தால் தானே அவன் பணக்காரங்களும் வாங்க முடியும்.
ஆமாம்,
அதனால் இன்னொரு பத்து வருஷம் ரொம்ப சங்கடம் இருக்கும்.
பத்து வருஷம் கழிச்சு ரொம்ப பெரிய.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணே சரிண்ணே, மிக்க நன்றிண்ணே.
சரி. ஆ.